அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் முன்னூற்று எண்பத்தி ஒன்பது ஸ்ரீ ஏழுநூற்றி இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஆறு ஜம்புத்வீப தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவதக் கஷேத்திர கடந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகீஷண்ட பச்சிம அசலமேரு ஐராவதூத கால ஸ்ரீ நீர்ம தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ீம் தாதகீஷண்ட பச்சிமா அசலமேரு ஐராவக் கஷ்ய பூத கால ஸ்ரீ நர்மண தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககீண்ட பச்சி மாசல மேரு ஐராவக் கஷத்த பூத கால ஸ்ரீ நிர்மன தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீசண்ட பச்சி மாசல மேரு ஐராவதேத்திர பூத கால ஸ்ரீ நிர்மன தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி ஷண்ட பச்சிமாசல மேரு ஐராவத கஷத்தை பூத கால ஸ்ரீ நிர்தமன தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீ சண்ட ஐராவத ஐராவதேத்திரய பூத கால ஸ்ரீ நிர்தமன தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சிமாசலமேரு ஐராவதேத் பூத கால ஸ்ரீ நீர்மன தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சி மாசல மேரு ஐராவக் பூத கால ஸ்ரீ நிர்மன தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ஹீம் தாதகீஷண்ட பச்சிமாசலமேரு ஹைராவதேத்த பூத காலஸ்ரீ நமதீரங்கர பரமஜன தேவாய நமோ நம